வளைகாப்பு முடிஞ்சு இத்தனை நாள் ஆகுது, இன்னும் ஒரு
அந்த மாங்காவை கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம ஊறுகாய் போடுவோம்ல, தாளிச்சு அப்படியே ஊற்றி அந்த மாதிரி பண்ணலாம்.
என் புள்ள தேஜஸா தொலிக்கிறான் பாருக்க அவன் ஃபேஸ்ல.
ஐயோ,
லைவ் போட்டேன்.
அப்படியா?
அடக்கி வாசி.
ஒரு நாள் என்னமோ நான் பேசாத மாதிரியே இன்னைக்கு பண்றேன்.
இருக்குதுக்கா கல்லாட்டம்.
நாங்கள் ஒன்று பண்ண போறோம்க்கா.
நான் வளைகாப்பு முடிஞ்சு இத்தனை நாள் ஆகுது, இன்னும் ஒரு
அந்த மாங்காவை கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம ஊறுகாய் போடுவோம்ல, தாளிச்சு அப்படியே ஊற்றி அந்த மாதிரி பண்ணலாம்.
என் புள்ள தேஜஸா தொலிக்கிறான் பாருக்க அவன் ஃபேஸ்ல.
ஐயோ,
லைவ் போட்டேன்.
அப்படியா?
ஒரு நாள் என்னமோ நான் பேசாத மாதிரியே இன்னைக்கு பண்றேன்.
அடக்கி வாசி.
நோ லைவ்.
எல்லாமே சர்ப்ரைஸ்.
ஆமா.
ரெஸ்ட் எடுக்கட்டும் கேட்டோ. இப்படி சித்துமா நீங்க கண்டுபிடிச்சி, எப்படி நீங்க சித்துமா கண்டுபிடிச்சிங்க? குட் நைட் சித்துமா. ஏய், டைம் ஆயிடுச்சா? Okay okay. ம், எல்லாம் கண்டென்ட். என்ன மேடம் யூடியூப் எல்லாத்தையும் முடக்க போறீங்களா? என்ன மேடம் யூடியூப் எல்லாத்தையும் முடக்க போறீங்களா? ஆனால் எல்லாத்துலேயும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் போட்டிருக்கேன். என்ன மேடம் யூடியூப் எல்லாத்தையும் முடக்க போறீங்களா? ஆனால் எல்லாத்துலேயும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் போட்டிருக்கேன். ஓகே. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள் கூட காரில் வந்தப்ப என்ன உருட்டு பேச்சு பேசுனா, இப்போ சிக்கா சூர்யா என்ன தப்பு பண்ணாங்கன்னு அழுகுறா. வெக்கமா இல்லை போல. நீ யாருன்னு தெரிஞ்சு போச்சு. யோகேஸ்வரி ப்ரெஸ் மீட்ல கம் அந்த பொம்பளை பற்றி. அக்கா இனிமேலாவது சட்டப்படி வேலை வேகமாக நடக்குமா? நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஆ சொல்லுங்கம்மா. ஓ அப்படியா? இப்போ ப்ளே பண்ண வேண்டாம், காலையில் போடுறேன் ஆடியோ. இல்லை இப்போ எல்லாரும் போயிட்டாங்க. என் சா மொபைலில் வேற ஃபைவ் பர்சன்ட் தான் சார்ஜ் இருக்குது. இல்லை இல்லை எல்லாரும் இப்போ பாருங்கள், எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. ஆடியோ காலையில் போடுறேன், வெயிட் பண்ணுங்க. காலையில் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, காலையில் போடுறேன். சரி. ம், பேசுனா பேசிட்டு போகிறா. உங்களுக்கு தெரியாதா? நீங்களும் டிபார்ட்மெண்ட்டில் தானே இருக்கீங்க. ஒரு போலீஸ் வந்து ஒரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா இல்லையான்னு ஏன் செக் பண்ண போகிறாங்க? எல்லாம் சும்மா ஃபேக் ஐடி வந்து ஏதாவது பே பேசுது போடுது அப்படின்னா ஒரு பர்சனோட பர்சனல் அது. ம் ம் ஸ்பீக்கர் போடவா?
ம் ம் ம். அதில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போட்டிருக்காங்கடா. ப்ரைவேட் பண்ணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நம்மகிட்ட ஸ்க்ரீன் ரெக்கார்டில் தான் ஓடிக்கிட்டு இருந்தது இவ்வளோ நேரம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ, பேரை சொல்லி பேசியிருக்காளாக்கும். சரிம்மா சரிம்மா சரிம்மா. ராதாரமணா? ஆ, உருகுற என்னடி ராதாராமனு உருகுற போல இருக்கு. வெயிட் பண்ணு, சரியா? வெயிட் பண்ணு. சரிம்மா, நான் வைக்கிறேன் லைவு. சரி. ம். சரிப்பா, ரொம்ப நேரம் மியூட் மியூட்டில் இல்லை. சரி சரி, ஓகே, பார்த்துக்கலாம், காலையில் பார்த்துக்கலாம். ஆ ஆ சரி, ஓகே. நான் இது ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போட்டிருக்கேன், பார்த்துக்கிறேன். பாய். ரொம்ப கதறுது, அழுகை, சும்மா ட்ராமா வேஸ்ட்டு. சரி, சாகுறவங்க இப்படி தான் பேசுவாங்களா? நான் லைக் போட்டுட்டேன். காயுமா ஹாய். ஆ, என்ன நடிக்கிற? ம், என்ன நடிக்கிற? நீங்கள் கேளுங்க மேம். கண்டிப்பாக என்ன நடிப்பு? நீ பண்ணுறது எல்லாம் மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் என்னோட எண்ணம். என்னோட லைவ்ல உட்காந்து நான் பேசலையே, மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் வச்சிருக்கேன், பொதுமக்கள் மன்றத்தில் கொண்டு போய் வச்சிருக்கேன். சரியா? மக்கள் தீர்ப்பு தான் மகேசனோட தீர்ப்பு. ஒரு அதாவது நம்ம சொசைட்டியில் மக்கள் செய்ய கொடுக்காத ஒரு தீ நீதிமன்றம் கொடுக்காத ஒரு தீர்ப்பை மக்கள் கொடுப்பாங்க.
தூங்குங்கம்மா.
சரி, போகலாமா?
ஆ, தூங்க டைம் ஆயிடுச்சு. வாங்க, பன்னெண்டாவது.
ஓ, பன்னெண்டாவது போதா?
ம்.
சரி, ஓகே மக்களே, காலையில் லைவ் போடுறேன். டாட்டா.